அடுத்ததாக ஹப்சா டீச்சர் அவர்களுடைய வகுப்பு மாணவர்கள் அர்ஹா, ஆசியா, தஸ்மியா மின்னா, துஹ்ஃபா நபிமார்களுடைய பெயர்களை உங்களுக்கு சொல்லி காட்டுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆனில் கூறப்பட்டுள்ள நபிமார்களின் பெயர்கள்: ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம், அல்-யஸா அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக நிசா டீச்சர் அவர்களுடைய வகுப்பு மாணவர்கள் ஆகிஃப், அமீன், அஸ்லாம், அர்ஃபான், அப்துல்லா. ஓகே. இஸ்லாத்தில் இல்லாத நியூ டேஸ் என்கிற தலைப்பில் ஒரு விழிப்புணர்வு நாடகம் நடித்து காட்டுவார்கள்.
ஏன்டே அடிக்க?
இன்னைக்கு ஸ்லாப் டேடா, அதான் அடித்தேன்.
இப்படியெல்லாம் பண்ணலாமா?
இதெல்லாம் ஜஸ்ட் ஃபார் ஃபன் தானடா.
இது நம்ம மார்க்கத்தில் உண்டாடா?
இல்லடா, ஆனால் ஜஸ்ட் ஃபார் ஃபன் தானடா.
நம்ம நபி கூறினார்கள், எவரது நாவிலிருந்தும் கருத்திலிருந்தும் பிற முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெற்றிருக்கிறாரோ அவரின் செயலே சிறந்தது என்று நம்ம நபி சொல்லி தந்திருக்காங்கல்லடா.
அப்படியாடா, எனக்கு தெரியாது. நான் இனி இந்த தப்பை செய்யாமல் பார்த்துக்கிறேன்டா.
தொலைக்கு நேரம் ஆச்சு, போயிட்டு வரோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இங்கே என்னடா நடக்குது?
நாங்கள் எல்லாருமா சேர்ந்து பிப்ரவரி மந்தில் உள்ள எல்லா ஃபண்டேஸையும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்டா.
இது என்னடா புதுசு புதுசாக என்னெல்லாமோ சொல்லா?
ஆமாடா, slap day, kick day, pitching day, chocolate day, teddy data.
இது மட்டுமாடா, இன்னும் புது டேஸ் வந்து தெரியுமா உனக்கு?
தெரியாதுடா.
உதாரணத்துக்கு ஹக் டே வந்திருக்கு, Valentine's day, wedding day, birthday. இந்த வருஷம் ஃபுல்லாக ஃபன் டேஸ் கொண்டு வந்தாங்க போல்.
அப்படியாடா? இஸ்லாத்தில் மறுமேடேன்னு ஒன்று இருக்கு, உங்களுக்கு தெரியுமாடா?
அது இப்போ இல்லைல்ல, அப்புறம் தானே, பிறகு பார்த்துக்கலாம்.
இது மாதிரி புதுமையான விஷயம் செய்ய ரொம்ப தப்புடா.
இது தப்பு இல்லைடா, ஜஸ்ட் ஃபார் ஃபன் தானேடா.
சரி, ஜமாத்துக்கு போகலாம், நேரம் ஆயிட்டு.
நான் வரலடா, டைம் ஆச்சு. சின்னம்மா வீட்டில் கேக் ஆர்டர் பண்ண கொடுத்துருந்தேன். இன்னைக்கு என் தங்கச்சிக்கு பர்த்டேடா. சீக்கிரமாக போகலன்னா நான் தான் என் அம்மா வாயிலேருந்து அறுப்பு வாங்க போகிறேன். நீங்களா வாங்க போகிறீங்க?
அஸ்தக்ஃபிருல்லாஹ், என்னடா நடக்குது? அல்லாஹ் கட்டாய கடமையாக்கிருக்கே செய்ய உங்களுக்கு டைம் இல்லை. ஆனால் புதுமையான விஷயத்தை செய்ய மட்டும் உங்களுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இது எங்கே போய் முடியுமோ எனக்கு தெரியல.
நம்ம நபி சொன்னாங்க, யார் நமது மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை புதிதாக ஏற்படுத்துகிறாரோ அது மறுக்கப்பட வேண்டியது. புரிஞ்சுதா உனக்கு?
சரிடா, எதுக்கும் நான் கேக் வாங்கி கொடுத்துட்டு அம்மாட்ட இதை ஸ்வீட் போல் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜமாத்துக்கு ஓடி வரேன்டா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்னடா இது புதுசு புதுசாக இது?
ஆமாடா.
இப்படி புதுமையான விஷயம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயம் நம்ம வழிகேடு கொண்டு விடும். இதை நம்ம நம்ம நபி சொன்னாங்க, குல்ல வலாலத்தின் பின்னார், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தை கொண்டு போய் சேர்க்கும்.
ஆமாடா. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் அதிலிருந்து புதுமையான விஷயத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்ததாக அசீனா சாலிஹா மற்றும் சித்தி பசீரா ஆசிரியர்களுடைய வகுப்பு மாணவர்கள் அஃப்னான், அன்சாஃப், ஃபாத்திமா ஃபிதா, முகமது ஃபாரிக், அப்துல் ஃபாத்தில் சாப்பிடுவதன் ஒழுங்குகளை குறித்து உங்களுக்கு சொல்லுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். சாப்பிடுவதின் ஒழுக்கங்கள்.
சாப்பிடுவதின் ஒழுக்கங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். கூர்மையான உணவுகளை சாப்பிட வேண்டும். பிஸ்மில்லா என்று கூற வேண்டும்.
சாப்பிடுவதற்கு முன் இரண்டு கைகளையும் நன்றாக கழுவ வேண்டும். வலது கையால் சாப்பிட வேண்டும்.
இடது கையால் சாப்பிடுவதோ குடிப்பதோ கூடாது. குடிக்கும் போது பாத்திரத்தினுள் மூச்சுவிடக்கூடாது.
பால் குடித்தால் வாய் கொப்பளிக்க வேண்டும். தட்டை நன்றாக வலிச்சு சாப்பிட வேண்டும். சாப்பிட்ட பின் விரல்களை நன்றாக சூப்ப வேண்டும். சாப்பிட்ட பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூற வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்ததாக அசீனா சாலிஹா மற்றும் சித்தி பசீரா ஆசிரியர்களுடைய வகுப்பு மாணவிகள் சம்ரா, ஷாஷில், மௌஃபா, ஆயிஷா, ஹுமைரா, மஹதியா அல்லாஹ்வுடைய பெயர்கள் முதல் 15 பெயர்களை உங்களுக்கு சொல்லி காட்டுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்மாவுல் ஹுஸ்னா.
அர்-ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அர்-ரஹீம் நிகரற்ற அன்புடையோர், அல்-மலிக் பேரரசன், அல்-குத்தூஸ் பரிசுத்தமானவன், அஸ்ஸலாம் சாந்தி அளிப்பவன், அல்-முஃமின் அபயமளிப்பவன், அல்-முஹைமின் பாதுகாப்பவன், அல்-அசீஸ் மிகைத்தவன், அல்-ஜப்பார் அடக்கியாள்பவன், அல்-முத்தகப்பிர் பெருமைக்குரியவன், அல்-ஹாலிக் படைப்பவன், அல்-பாரி உருவாக்குபவன், அல்-முஸவ்விர் உருவமமைப்பவன், அல்-கஃபார் மிகவும் மன்னிப்பவன், அல்-கஹார் அடக்கியாள்பவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.